வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் பார்க்க போவது பாடம் ஆறு, முயல் அரசன். ஒரு விவசாயியின் தோட்டத்தில் விளைந்திருந்த காய்களையும் கனிகளையும் கிழங்குகளையும் வயிறார தின்று வாழ்ந்து கொண்டிருந்தது ஒரு முயல். ஆனாலும் அதன் மனத்தில் ஒரு கவலை. அதற்கு காரணம், அது வாழும் அந்த காட்டை பல்லாண்டு காலமாக ஆட்சி செய்து வரும் ஒரு புலி ஆகும். புலிக்கு கிடைக்கும் மதிப்பு தனக்கும் கிடைக்க வேண்டும் என்று முயல் விரும்பியது. புலியை விட தானே சிறந்தவன் என்று புலிக்கும் காட்டில் உள்ள பிற விலங்குகளுக்கும் மெய்ப்பிக்க வேண்டுமென முயலுக்கு ஆசை தோன்றியது. உடனே முயல் சிந்தித்து செயல்படத் தொடங்கியது. இனி கதையை படிப்போம். நல்ல செழிப்பான தோட்டம், சுவையான கேரட், ஆஹா என்ன இனிமை! சுவைக்க சுவைக்க நாவில் நீர் ஊறுகிறதே. இந்த காட்டில் உள்ள புலி நம் முன்னோரை தன் பசிக்கு இரையாக்கியது போல் என்றாவது ஒரு நாள் நம்மையும் கொன்று தின்று விடுமோ? இந்த கவலையிலேயே வயிறார உண்ட பிறகும் சற்று நேரம் உறங்கி மகிழ முடியாமல் போனதே. ஒரு முயற்சி செய்து பார்ப்போம். அதில் தோற்றால் வீர மரணம் அடைவோம். வாழ்நாள் எல்லாம் அந்த புலிக்கு பயந்து கொண்டே இருக்க முடியாது. முயலே, உனக்கு எவ்வளவு தைரியம்! இவ்வளவு காலம் என்னை கண்டாலே ஓட்டம் எடுப்பாய். இப்பொழுது கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாயோ? உன்னை ஓடினேனா? நானா உன்னை கண்டா? உனக்கு செய்தியே தெரியாதா? உனக்கு எங்கே தெரிய போகிறது? இங்கு கூட்டம் நடந்தபோது நீதான் அப்பாவி விலங்குகளை வேட்டையாடி கொண்டிருந்தாயே. எல்லா விலங்குகளும் கூட்டத்திற்கு வந்திருந்ததா? சில விலங்குகளை தவிர எல்லா விலங்குகளும் வந்திருந்தன. கூட்டத்தில் என்ன தீர்மானம் எடுக்கப்பட்டது? நீ இந்த காட்டின் அரசனாக இனிமேலும் நீடிக்க கூடாது என்று எல்லா விலங்குகளும் ஒரே மனதாக தீர்மானம் நிறைவேற்றின. என்ன சொல்கிறாய்? நான் அரசனாக இருக்கக்கூடாதா? அப்படியானால் வேறு யார் அரசனாக இருப்பது? இந்த காட்டிலேயே பயங்கரமான மூர்க்கமான விலங்காகிய என்னைத்தான் எல்லா விலங்குகளும் புதிய அரசனாக தேர்ந்தெடுத்தன. வேடிக்கை பேச்சு பேசுகிறாய். பலமற்ற சிறிய மென்மையான நீ இந்த காட்டுக்கு அரசனா? உன்னை இப்போதே உன் முதுகில் என்னை ஏற்றிக்கொண்டு போ. இக்காட்டு விலங்குகள் என்னை பார்த்து அஞ்சுவதை உனக்கு மெய்ப்பித்து காட்டுகிறேன். ம் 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 நட நட. இந்த முயல் எப்படி புலியின் மேல் நடந்து வருகிறது?
எல்லா விலங்குகளும் பயப்படுகின்றனவே, முயல் கொடிய விலங்காகத்தான் இருக்குமோ? முயலரசே, நான் உங்களை தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விட்டு விடுங்கள். இப்பொழுது இந்த காட்டுக்கு அரசன் யார்? நீங்கள்தாம். உரக்கச் சொல். தாங்கள்தாம் இந்த காட்டுக்கு அரசன். உன்னை மன்னித்து விடுகிறேன். நீ இந்த காட்டிலேயே இருக்கக்கூடாது, எங்காவது ஓடி போய்விடு. ஐயோ, என்னை விட்டுவிடுங்கள், நான் போய் விடுகிறேன். குழந்தைகளே, கதை பிடித்திருக்கிறதா? இப்போதெல்லாம் முயல் வயிறு நிரம்ப சாப்பிட்டு நிம்மதியாக சுகமாக பகல் வேளைகளில் ஒரு குட்டி தூக்கம் போட்டு கொண்டிருக்கிறது. நன்றி குழந்தைகளே.